Viswasam படத்தில் 3 லெஜண்ட்ஸ் ஆதாரம் வெளியானதால் புஸ்வானமான ரகசியம். thala ajith Viswasam படத்தில் வேட்டியை மடித்து கட்டி கிராமத்து கெட்டப்பில் கலக்கி இருக்கிறார்கள். பொதுவாக கிராமத்து கதையை மையமாக வைத்து எடுக்கப்படும் படங்களில் குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதிலும் அஜித் படம் என்றால் சொல்லவா வேண்டும். இந்நிலையில் viswasam படத்தில் நடித்துள்ள 3 லெஜண்ட்ஸ் நடிகர்கள் பற்றி விக்கிபீடியா பக்கத்தில் வெளியாகியுள்ளது. படக்குழு ரகசியமாக வைத்திருந்த தகவல் தற்பொழுது புஸ்வானமாகிவிட்டது. அவர்கள் யார் யார் தெரியுமா? 80களில் முன்னணி ஹீரோக்களாக நடித்து வந்த நடிகர்கள் பிரபு, சத்யராஜ் மற்றும் ராஜ்கிரண் ஆகியோர் தான். ஏற்கனவே இந்த படத்தில் நடித்த பல நடிகர்கள் பற்றி தகவல் வெளியான போது கூட இந்த 3 லெஜண்ட்ஸ் நடிகர் பற்றி படக்குழு ரகசியம் காத்து வந்த நிலையில் விக்கிபீடியா இப்படி ஒரே நிமிடத்தில் ரகசியத்தை உடைத்துவிட்டது. இவர்களை தவிர படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக Nayanthara, தம்பி ராமையா, விவேக், யோகி பாபு, ரோபோ சங்கர் மற்றும் பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். தமிழ் சினிமாவில் எப்பொழுதும் புதிய ட்ரெண்டிங் உருவாக்குவர் அஜித். தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படாதவாறு தனது ரூட்டை மாற்றியவர். பாடல் வெளியீட்டு விழா, சக்சஸ் பார்ட்டி என எதையும் தன்னுடைய படத்திற்கு வைத்ததில்லை. அது மட்டுமா, படத்தை ப்ரமோட் செய்யவும் இறங்கியதில்லை. காரணம், அந்த படத்தை ரசிகர்களே மொத்தமாக ப்ரமோட் செய்து விடுவார்கள். சொல்லப்போனால் போஸ்டர் முதற்கொண்டு அவர்களே தியேட்டர் பெயர் போட்டு ஊர் முழுவதும் ஒட்டி விடுவார்கள். அவர்களிடம் தேதி சொன்னால் போதும், மேலே சொன்ன அனைத்தும் நடந்துவிடும். படப்பிடிப்பை தொடங்கிய போதே 2019 பொங்கல் தேதியை டார்கெட் செய்துவிட்டது sathya jyothi films. டிசம்பர் 24ஆம் தேதியை தவறவிட்ட viswasam டீமுக்கு அடுத்ததாக கிடைத்திருக்கும் தேதி ஜனவரி 1. ஆரம்பத்திலிருந்தே ஜனவரி 1 என்ற தேதியை ஒரு வாய்ப்பாக வைத்திருந்ததால் தங்களது வேலைகளை 1ஆம் தேதியை நோக்கி திருப்பி விட்டுவிட்டனர். 3 நாளில் ரிலீஸ் ஆகிறது, 2 நாளில் ரிலீஸ் ஆகிறது, ஒரு நாள் காத்திருங்கள் என தொடர்ந்து ரிலீஸ் செய்வதற்கு போஸ்டர்களை viswasam டீம் தயார் செய்து வருகிறது.